முதல்ல என்ன பண்ணாங்க? சுண்ணாம்பு நீற்றறையில் வச்சாங்க, அப்புறமேல் நஞ்சு கொடுத்தாங்க, யானை கொண்டு கொல்ல முயற்சித்தாங்க, மூணுலேயுமே பிழைச்சிட்டார். கடைசியாக என்ன பண்ணாங்க? கல்லில் கட்டி தூக்கி கடலில் வீசினாங்க, அதுலேயும் பிழைச்சி கரை வந்து சேர்ந்தார். இதெல்லாம் எப்படிங்க நடந்துச்சு அப்படிங்கும் பொழுது நமக்கு ஒரு குறிப்பு சொல்லுகிறார். அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் அந்த வரலாற்றை படித்து பார்த்தீங்கன்னா முதல் காட்சி நீற்றறையில் இவர் பிழைத்தார். மன்னன் ஆச்சரியத்தோடு கேட்கிறார், என்னையா 7 நாட்கள் நீற்றறையில் இருந்துட்டு உயிரோடு இருக்கிறாரு எப்படி அப்படின்னார். சமணர்கள் சொன்னாங்க, மன்னா நம்மிடத்தில் இருக்கும்போது கற்றுக்கொண்ட மந்திரங்களை வைத்து கொண்டு பிழைத்து கொண்டார்னா. இது அவன் சொன்ன செய்தி. ஆனால் இந்த திருத்தாண்டகத்தை படிச்சிங்கன்னா அப்பர் சுவாமிகள் ஒரு குறிப்பு கொடுத்திருக்கிறார் இந்த பதிகத்துக்குள்ள. என்ன பதிகம் தெரியுங்களா? ஒரு குறிப்பு சொல்லாரு, நின்று உண்பார் என நினைய சொன்ன வாசகம் மறந்தொழிந்தேன். எப்ப எங்க அக்கா கூப்பிட்டு திருநீரை கையில கொடுத்த போதே அவங்க சொன்ன மந்திரமெல்லாம் போயிருச்சியா, அப்பவே டெலீட் ஆயிருச்சு. நின்று உண்பார் என நினைய சொன்ன வாசகம் எல்லாம் மறந்தொழிந்தேன். என்ன அழகான தொடர் தெரியுங்களா? இன்னொரு பாட்டு சொன்னார் இதே பதிகத்துல. அப்பர் சுவாமி பாடுறாரு, நீராண்ட புரோதாயம் ஆடப் பெற்றோம், நீரணியும் கோலமே நிகழப் பெற்றோம், காராண்ட மலை போல கண்ணீர் வார கல்மணமே நன்மணமா கரைய பெற்றோம். நேற்று வரைக்கும் நான் அழுததில்லை, ஆனா இப்ப எனக்கு அந்த பெருமான் செய்த கருணையை நினைச்சா அழுகையாவே இருக்குதுப்பா. எனவே நான் இப்ப எங்க இருக்கிறேன்? சைவத்துக்கு வந்துட்டேன். நாள்தோறும் தாமரை பூக்கள் மலர்ந்த தடாகத்துல குளிச்சுக்கிட்டு இருக்கிறேன். நீராண்ட புரோதாயம் ஆடப்பெற்றோம், நீரணியும் கோலமே நிகழப்பெற்றோம், காராண்ட மலை போல கண்ணீர் வார கல்மணமே நன்மணமா கரையப் பெற்றோம், பாராண்டு பகலேறி திரிவார் சொல்லும் பணி கேட்க கடவோமோ பற்றற்றோம். போயா அவன் வேலையெல்லாம் நம்மகிட்ட வேலைக்காகாது போ அப்படின்ட்டார். அப்பதான் அந்த அமைச்சர் சேனை வீரர்கள் எல்லாரும் வணங்கி, சுவாமி நீங்க வல்லன்னா மன்னன் எங்களை தண்டித்து விடுவான்னு சொன்னாங்க. அப்பதான் திருநாவுக்கரசர் பார்க்கிறார், நம்பொருட்டு இவர்கள் ஏன் துன்பப்படும்? நான் வல்லனா வந்தா என்ன தண்டிப்பான், வல்லனா இத்துணை பேரும் தண்டனைக்குரியவர் ஆகிவிடுவாங்களே, நம் பொருட்டு அவங்க துன்பப்பட வேண்டாம். ஒரு முடிவுக்கு வந்தார். ஈண்டும் வரும் வினைகளுக்கு எம்பிரான் உளன், வா போலான்னார்.